உஞ்சனையில் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கண்ணங்குடி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட உஞ்சனை ஊராட்சி கிழக்கு உஞ்சனையில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் 48ஆம் ஆண்டு மதியெடுப்பு உற்சவ திருவிழா நடைபெற்றது. முன்னதாக கோவில் அருகே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் ரூபாய் 9.30 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட கலையரங்கத்தை சட்டமன்ற உறுப்பினர் எஸ். மாங்குடி திறந்து வைத்தார். முன்னதாக சட்டமன்ற உறுப்பினருக்கு பொதுமக்கள் சார்பாக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்பு வெளிநாடு வாழ் வெளிச்சம் நற்பணி மன்றத்தின் சார்பாக பொதுமக்கள் சேவா சங்க நிர்வாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்தல், 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பித்தல், முதியோர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வெளிநாடு வாழ் வெளிச்சம் நற்பணி, கிழக்கு உஞ்சனை தமிழன் இளைஞர் நற்பணி மன்றம், மகளிர் மன்றம் சார்பாக செய்யப்பட்டிருந்தது.